மாமா நேரமாச்சு, கிளம்புமா?
இதை வந்துட்டா மாப்பிள.
கதிரு, விவாகரத்து கிடைச்சிரும்ல?
மா
அக்கா திரும்ப திரும்ப அதையே கேட்டா எப்படிக்கா? அதான் வக்கீல் சொல்லிட்டார்ல.
கிடைச்சிருமா, எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம், சரிப்பா, போயிட்டு வாங்க.
நான் கிளம்புறேம்மா. வாங்க மாமா.
ஆ போகலாம் மாப்பிள. அப்ப நான் வரேன்க்கா.
ஆ.
போமா.
ம். ஏன் மாப்பிள இவங்க எதுக்கு இங்க வர்றாங்க?
வேற எதுக்கு, பிரச்சனை பண்றதுக்காக தான் இருக்கும். பார்க்கலாம்.
என்னடா நினைச்சிட்டு இருக்க? என்னடா நினைச்சிட்டு இருக்க? பணத்துக்கு ஆசைப்பட்டு என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு பிரெக்னென்ட் ஆகிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பியா? அது பார்த்து நான் சும்மா இருக்கணுமா? டேய் ஆமாண்டா, உன் கல்யாணத்தை நாங்கள் தான் நிறுத்துறோம். உன்னால என்ன பண்ண முடியும்? என் ஏய்
ஏய் எங்க வந்து என்ன பேசுற?
மாமா இருங்க, பிரச்சனை பண்ணணும் தானே வந்திருக்காரு, பேசட்டும் விடுங்க. என்ன பேசுறாருன்னு பார்க்கலாம்.
என்ன திமிரா பேசுறான் பாத்தியா சந்தோஷவன்? பாரதிய கையிட்டு அடிக்க இவன் யாரா அவன்? நம்ம வீட்டு பொண்ணை எப்படா கையிட்டு அடிக்கலாம்? அதுக்காகவாது நீ இவனை ரெண்டு அடி அடிச்சாதான்டா என் மனசு.
ஏய்
என் பொண்டாட்டி மேல கையை நீட்டுறதுக்கு நீ யாரா? எவ்வளவு தைரியம் இருந்தா பாரதி மேல கையை நீட்டியிருப்ப. அசிங்கமான உனக்கு ஒரு பொண்ணு மேல போய் கை நீட்டிருக்க, அறிவு கெட்ட.
ஒரு பொண்ணை கை நீட்டி அடிச்சது தப்பு தான், ஒத்துக்கிறேன். இன்னைக்கு இவ்வளவு ஆக்ரோஷமா பேசுறியே, அன்னைக்கு நீ எங்க போயிருந்த? பயந்து வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டியா? அன்னைக்கு அவ அங்க இருந்ததுனால அவளை அடிச்சதோட விட்டேன். நீ மட்டும் அன்னைக்கு என் கண்ணு முன்னாடி இருந்திருந்த உன்னை கொலை பண்ணிருப்பேன்.
இப்போ உன் கண்ணு முன்னால தானே இருக்கிற, கொலை பண்ணு. கை வைடா, டே கை வைடா, கை வச்சு போறா, டே வைடா.
வெயிடா கைய.
சந்தோஷ், கையெடு.
எடுக்கல என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ?
ஏய் கையெடா, எடுக்க புரியா இல்லையாடா?
சந்தோஷ், கையெடு.
டேய், அவங்ககிட்ட என்னடா பேச்சு? அந்த நாயை அடிச்சு தூக்கி கார்ல போடுறா.
ஏய் எடுடா, சொல்லிக்கிட்டே இருக்க.
ஏய்
யார் மாடா கைய வச்ச?
ஏய்
கொன்னு போட்டுருவான் சொல்லிட்டேன்.
அடி மாப்பிள, அடிச்சவனை கொல்லு மாப்பிள.
ஏன் கொல்ல மாட்டேன்? உங்க அப்பா உடம்புல ஓடுற ரத்தம் தானே உன் உடம்புலயும் ஓடுது. அந்த கொலைகாரன் புத்தி தானே உனக்கும் இருக்கும். இப்ப சொல்றேன்டா, உங்க அப்பனுக்கு மட்டும் இல்ல, உனக்கும் என் கையால தான்டா சாவு. வாடா. ஏய்
ஏய் ஐயோ மாப்பிள, விடாத, தூக்கி போடி மிதிடா மிதிடா அவனை, விடாத.
டேய் டேய்
அடிச்சு சாகடி மாப்பிள அவனை.
டேய்
அடி அடா,
ஏய்
சந்தோஷ்,
விடாத மாப்பிள.
ஏய்
ஐயோ மாப்பிள, டேய் பாத்தா.
கொலகார பாவிங்களா, என் புருஷனை கொன்னது பத்தாதுன்னு என் புள்ளையும் கொல்ல பாக்குறீங்களாடா? உங்களை பழிக்கு பழி வாங்காம விட மாட்டேன்டா, வரேன்டா.
மா ஏய்
டேய் டேய், உங்களை கொன்னுடு வேண்டாம்.
அம்மா அம்மா, நீங்க ஏம்மா வந்தீங்க? அம்மா
டேய் டேய் டேய்,
அக்கா சொன்னா கேளுக்கா. அக்கா விடுக்கா, விட்டுக்கா.
அம்மா
என் புள்ள மேல கை வைக்கிறீங்க?
வாக்கா அக்கா, வாக்கா.
அம்மா
டேய் விடுங்கடா,
நீ
அம்மா
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு
அக்கா நாங்க
அம்மா
பாத்துறேன்டா.
பாத்துக்கா, நீ உள்ள வாக்கா.
ஒருத்தன் கூட உயிரோட போக மாட்டீங்கடா.
அம்மா அம்மா,
ஆஹா, இந்த அம்மாவோட புருஷனை நாம தான் கொலை பண்ணோம்னு தெரிஞ்சா நம்ம அவ்வளவுதான் போல் இருக்கு.
அக்கா வாக்கா.
டேய் விடுடா.
அக்கா சொன்னா கேளு. உள்ள வா மாப்ள,
டேய் நான் சொல்றத கேளுங்கடா, கொலைகார பாவிங்கடா அவனுங்க.
முதல்ல அருவாமனை கீழே அம்மா
வா வாக்கா.
விடுடா. டேய் சோமன் எனக்கு போன் பண்றா, வர சொல்லு சீக்கிரம்.
அம்மா
சரி நான் போன போடுறேன், நீ வா வா
அம்மா, அம்மா, நீங்க சும்மா இருக்கம்மா. அம்மா அம்மா சொன்னா கேளுங்கம்மா, அமைதியா இருங்கம்மா.
கதிரு, என்ன விட்டுட்டா அவனை புடிடா.
வாக்கா.
அம்மா
டேய் தைரியம் இருந்தா வாடா, நீ ஆம்பளையா இருந்தா இங்க வாடா.
அம்மா அம்மா
கொலைகார பாவிங்களா,
ஏய் பொம்பளைன்னு பார்த்தா
ஏய் சந்தோஷ் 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 சந்தோஷ், இங்க பாரு, இனிமே இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு பிரச்சனை தான்.
விடுடா, விடு. கதிரு என்ன விடுறா, உங்களை கொண்டு
வா கிளம்பலாம் வா. ம்.
இல்ல அடிச்சு குடும்பத்தை
போட்டுட்டு வரேன்.
டேய் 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 டேய்
காலி பண்ணிட்டோம்.
பாவிங்க.
டேய் என்னடா நின்னுட்டு இருக்கீங்க?
டேய்
டேய் நின்னா உயிரோட போக மாட்டீங்க, போங்கடா.
அம்மா,
டேய் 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 சந்தோஷ்,
அம்மா உள்ள கூட்டு போங்க மாமா.
வாக்கா நீ
மாமா
டேய் டேய்
வாக்கா, உள்ள வாக்கா, உள்ள போ. அவன் நான் பாத்துக்கிறேன், போ போக்கா உள்ள.
டேய் விடுங்கடா,
ஏக்கா சொன்னா கேளு, உள்ள போ,
உள்ள போங்கம்மா.
இன்னைக்கு அவனுங்களை கொன்னுடுறேன்டா.
அம்மா
உள்ள போக்கா, உள்ள போக்கா,
விடுடா.
அம்மா அம்மா சொன்னா
போக்கா, சொன்னா கேளு.
டேய்
கேளுங்கம்மா, பொறுமையா இருங்கம்மா.
அப்பாடா வந்த வேலை சுபமா முடிஞ்சுது. ஏய் சந்தோஷ், என்னடா இது நிலைமையை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, பிராக்டிக்கலா யோசி. இப்போ அந்த அம்மா இங்க வந்தாங்க, தேவையில்லாத பிரச்சனை ஆகும். நீ அவங்கள அடிக்க போய் அப்புறம் வேணாம், ப்ளீஸ் வா வாடா வாடா, சொல்றதை கேளுடா. வா ஏறு ஏறு, ஆ போ.
மாமா வாங்க, கதவு மூடுங்க முதல்ல.
டேய் டேய் கதிரு, டேய் ஏய் தம்பி கதவை திறடா. டேய் கதவை திறடா, கதவை திறங்கடா. டேய் கதிரு கதவை திறடா, கதவை திறன்னு சொல்றேன்ல. டேய் கதவை திறடா. டேய் கதவை திறங்கடா. டேய் தம்பி கதவை திறடா. டேய் கதிரு கதவை திறன்னு சொல்றேன்ல. அவனுங்க கொலைகார பாவிங்கடா, அவனுங்க உயிரோட விடக்கூடாதுடா. நம்ம வீட்டுக்கே வருவானுங்க கொலைகார பாவிங்க. கதவை திறடா. டேய் தம்பி கதிரு கதவை திறடா, கதவை திற தம்பி. டேய் கதவை திறங்கடா.
விட்டுருந்தா கொலையே பண்ணிருக்கும் மாப்ள.
அம்மாவுக்குள்ள எந்த அளவுக்கு கோபமும் வெறுப்பும் இருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரியுது மாமா. இதுக்கு ஏதாவது செஞ்சாகணும்.
டேய் மாப்ள என்னடா சொல்ற?
ஆமா மாமா, அம்மாவுக்கு நல்லபடியா ஆபரேஷன் முடிஞ்ச உடனே அந்த சிதம்பரத்தை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போயிட போறேன்.
முருகேசனுக்கு மகனா பிறந்ததுக்கு நான் இதை செஞ்சுதான் ஆகணும். இல்லைன்னா நான் அவர் வாரிசுங்கிறதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடுமாமா. அந்த சிதம்பரத்தை நான் கொல்லாம விட மாட்டேன்.
சந்தோஷ் ஒரு நிமிஷம். சந்தோஷ், நீ ஃபஸ்ட்டு உள்ளே போ, நான் ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஏன் இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க?
நான் எங்கேயும் போகலடா. இப்போ நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா உள்ளே போனால் தப்பாயிடும். அதுவும் நான் சொல்லி கொடுத்து தான் நீ இது மாதிரிலாம் செஞ்சேன்ற பழி எனக்கு எதுக்கு? அதனால தான் சொல்கிறேன், நீ போ, நான் பின்னாடி வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். சந்தோஷ், இன்னொரு முக்கியமான விஷயம். இதில் வந்து கோவம் வந்து அவசரப்பட்டு நீ கதிர் மேலே கை வாங்கினன்ற பழி உன் மேலே வரக்கூடாது. அதனால் கோயிலில் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு பாரதி கிட்ட தீர விசாரிச்சுக்கோ. ஓகே?
விசாரிச்சதுக்கு அப்புறம் இப்போ அவனை விட்டு வந்திருக்கேன்ல, விசாரிச்சு அவன் கையை காலை உடச்சவன் அப்படியே உள்ள தள்ளுறவன்.
ம்
அவனை அவனை விடக்கூடாது சந்தோஷ்.
ம் cool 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 cool. முதல்ல உள்ளே போ. Very good. நாம் எதிர்பார்த்தபடியே இவனே பிரச்சனையை பெருசாக்கி எல்லாத்தையும் கச்சிதமாக முடிச்சு வச்சிட்டான். நமக்கு வேலை மிச்சம். உள்ளே போகலாமா? ம், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
சந்தோஷ், என்னாச்சு சந்தோஷ்? ஏதாவது பிரச்சனையா? சட்டை கிழிஞ்சிருக்க, உடம்புல இப்படி அழுக்கா இருக்கு.
ம் நான் கேட்குற கேள்விக்கு மரியாதை உண்மையை சொல்லு. கல்யாணத்தன்னைக்கு கதிர் உங்ககிட்ட எப்படி பிஹேவ் பண்ணா? கை நீட்டி ஒன்று அடிச்சானா?
உங்களுக்கு யார் சொன்னதா?
யார் யாரு சொன்னா என்ன? உன் மேல அவன் கை நீட்டானா இல்லையா?
ஆமா, அந்த அளவுக்கு டென்ஷன், ஒரு இமோஷன்ல பட்டுன்னு ஒரு அறை அரைஞ்சிட்டாரு.
இவ்வளவு கேவலமா பிஹேவ் பண்ணிருக்கான், உனக்கு கை நீட்டி அடிச்சிருக்கான். நீ என்ன இவ்வளவு சிம்பிளா சொல்லிட்டு இருக்க?
அந்த சூழ்நிலையில யாரா இருந்தாலும் கோவம் வரதா செய்யும் சந்தோஷ். நமக்கு தேவை கதர்க்கும் மலருக்கும் கல்யாணம் நடக்க கூடாது. அதை நிறுத்தணும். நிறுத்திட்டோம்ல, அது போதும்.
பாரதி பாரதி அத்தனை பேருக்கு முன்னாடி அவன் உன்னை கேவலமா பேசியிருக்கான், உன்னை கை நீட்டி அடிச்சிருக்கான். உனக்கு கோவம் வரல?
கோவப்பட்டு எந்த யூசுமே இல்ல சந்தோஷ். பழிக்கு பழின்னு இறங்குறதுக்கு கதிர் நமக்கு விரோதி கிடையாது, நம்ம தேவியோட புருஷன்.
தேவியோட புருஷனா இருந்தா ஏன் பொண்டாட்டி மேல கை நீட்டுவான் அவன்?
நடந்து முடிஞ்சு போச்சு சந்தோஷ், விட்டுருங்க.
என்னால முடியாது, என்னால விட முடியாது.
சந்தோஷ்,
எவனோ ஒருத்தன் என் பொண்டாட்டி மேல கையப்பா பார்த்து சும்மா இருக்கணுமா?
என்னடா ஆச்சுங்க?
சந்தோஷ்,
என்ன சத்தம்? டேய் என்னடா அது கோலம்? யாரோட சண்டை போட்டியா?
சண்டை போட்டேன்
யாரோட?
அந்த கதிரோட.
கது. டேய் அவனோட சண்டை போட்டு அவனை அடிச்சியா?
அடிச்சப்ப அடிச்சேன் அடிச்சு அடிச்சு கூட என் மனசே ஆறல. அவன் கையை காலை உடைச்சிருக்கணும், உன்னை உண்மையில ஆக்கிருக்கணும்.
அப்படி என்னடா அவன் மேல கோவம் உனக்கு?
என்ன கோவமா? அவன் என்ன பண்ணான் தெரியுமா? இவள இவளை கோயில வச்சு இவளை மரியாதையில பேசியிருக்கான், கை நீட்டி அடிச்சிருக்கான். இந்த விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும், ஆனா யாரும் கிட்ட சொல்லல.
பாரதி, ஏம்மா
சந்தோஷ், நீங்க முதல்ல உங்க கோவத்தை விடுங்க. கொஞ்சம் பொறுமையா நான் சொல்றத கேளுங்க. இப்ப பிரச்சனை என்ன அடிச்சது இல்ல. தேவியை விட்டுட்டு கதிர் செகண்ட் மேரேஜ் பண்ணா தேவிக்கு லைஃபே இல்ல. கதிர் கல்யாணத்தை நிறுத்தணும், அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலான்னு முடிவெடுத்துதான் நாங்க அங்க போனோம். இவ்ளோ பெரிய விஷயத்த டீல் பண்ணும்போது சில அவமானம், மனக்கசப்புகள் எல்லாம் வரதான் செய்யும். சந்தோஷ், நான் அசிங்கப்பட்டது முக்கியம் இல்ல, நாம ஜெயிச்சதுதான் முக்கியம்.
என்ன பேசிட்டு
என்னண்ணே எல்லாரும் டென்ஷனா எங்க நின்று டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
இவனை கேளு.
சார், உங்க மாப்பிள்ள கதிரு பாரதி மேடத்தை கை நீட்டி அடிச்சிருக்காராம் சார்.
What?
கதிரு பாரதியை கை நீட்டி அடிச்சானா? என்ன வளர நீ? எங்க எப்போ? டேய் சந்தோஷ், என்னடா இது கை நீட்டி அடிச்சான்றாரு நாயுடு. அண்ணா இதெல்லாம் சும்மா விடக்கூடாதுண்ணே.
சும்மாரா, இவன் ஏற்கனவே ஆவேசத்துல இருக்கான், நீ வேற அவனை கிளப்பி விடு. அவனோட சண்டை போட்டு சட்டையை கிழிச்சிட்டு வந்து நிக்கிறான்டா. இன்னும் ஆளு ஆளுக்கு ஆவேசமா இன்னும் தேவி வாழ்க்கையை கந்தலாக்குங்க.
அண்ணா என்னென்ன பேசுறீங்க நீங்க? பொண்டாட்டியே ஒருத்தன் கை நீட்டி அடிச்சான்ற விஷயத்தை கேள்விப்பட்டனோ ஒரு ஆம்பளையால எப்படி நான் சும்மா இருக்க முடியும்?
மாமா போதும், சந்தோஷ் ஏற்கனவே கோவத்துல இருக்காரு. உங்க பங்குக்கு நீங்க எதுவும் செய்ய வேண்டாம்.
அவரையும் திட்டுற? அவர் மட்டும் சொல்லணும் இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருக்கு.
இது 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 சரி விடுறாத. அது இது ஒன்றும் இல்லைம்மா, சித்தப்பா நியாயத்தை தான் சொல்ல வராருன்னு அவன் சொல்கிறான். நீ அதை ஒன்றும் தப்பாக புரிஞ்சுக்காத.
நான் சரியாதான் புரிஞ்சுகிட்டு இருக்கேன் சின்ன மாமா.
டேய் சந்தோஷ், போதும் விடுடா. உன் தங்கைக்காக நீ இதெல்லாம் வரைக்கும் பண்ணதெல்லாம் போதும்டா, விட்டுடு. உன் வேலையை பாரு இனிமே.
என்னப்பா பேசுறீங்க? என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? என் பொண்டாட்டியே கை நீட்டி ஒருத்தன் அடிப்பான், அதை பார்த்துட்டு நான் என்ன
மாமா விடுங்க, நீங்க போங்க, நான் பேசிக்கிறேன்.
என்ன ஏன்பா முறைக்கிறீங்க? என் மேல தப்பு இல்லை, அவன் பண்ணதான். நான் சொன்ன மாதிரியே அவனுக்கு சப்போர்ட் பண்றாரு பாத்தீங்களா?
இது நீ எப்படா சொன்ன, எப்போ சொன்ன?
நான்
இது கோவத்தில் ஏதோ உளறான் அவன். நீங்கள் போங்க, நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
இது பாரு பாரதி, என் மக தேவியோட வாழ்க்கை சீரான வரைக்குமாவது நான் உயிரோடு இருந்தாகணும். இந்த உரைக்கிற மாதிரி சொல்லு உனக்கு.
என்ன இவர் இப்படி பேசிட்டு போறாரு? இல்ல இல்ல, அவனை விடக்கூடாது, அவன் கையை காலை ஓட.
டே டே நீ ஒன்றும் பேச வேணாம், சுமார். அண்ணன் எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இது போகிறாரு பார்த்தியா? சுமார்.
சந்தோஷ், நீங்க என் கூட வாங்க, வீட்டுக்கு போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரலாம், வாங்க.
வேணாம்மா, உனக்கு எதுக்கு அந்த சிரமம்? ஏற்கனவே ஆஃபீஸில் எக்கச்சக்க வேலையை சேர்த்து வச்சிருக்கிற நீ. நீ வேலையை பாரு, நான் இவனை அழைச்சிட்டு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி கூப்பிட்டு வரேன். வாடா.
மாமா, இங்க எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு, அதை எப்படி முடிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். சின்ன மாமா, என் புருஷனை கவனிக்கிறத விட எனக்கு ஆபீஸ் வேலை முக்கியம் இல்ல. தயவு செஞ்சு நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க. வாங்க சந்தோஷ்.
இது நம்ம வேலை தான்னு ஒரு வேளை கண்டுபிடிச்சிருப்பாளா? அவ பேச்சில் மாடுலேஷனே சரியில்லையே. சரி சரி, பிரச்சனை வந்தால் பார்த்துக்கோ.
சந்தோஷ், வண்டியை கொஞ்சம் ஓரமா நிறுத்துங்க.
என்ன அடிச்சா உங்களுக்கு கோவம் வரும், கோவம் வரணும். நீங்க கோவப்படாட்டி தான் நான் வருத்தப்படணும். ஆனா சந்தோஷ், என்ன நடந்துச்சு, ஏன் நான் அடி வாங்கினேங்கிறது ரொம்ப முக்கியம். மாமா உங்ககிட்ட சொன்னதும் நீங்க சண்டைக்கு போயிருக்க கூடாது. என்ன நடந்துச்சுன்னு நீங்க என்கிட்ட கேட்டிருக்கணும்.
What come again? நான் உங்ககிட்ட கேட்டிருக்கணும்? ஆ? நீ என்ன என்கிட்ட சொல்ல மாட்ட, என்கிட்ட மறைச்சிருவ, நான் வந்து உங்ககிட்ட கேட்கணுமா?
சந்தோஷ் ப்ளீஸ் பாருங்க, சொன்னா நீங்க இப்படி கோவப்படுவீங்கன்னு தான் நான் சொல்லல.
அப்படியா? அப்ப நான் கோவப்படுற எந்த விஷயத்தையும் என்கிட்ட சொல்லாம நீ மறைச்சிருவ?
சந்தோஷ்
இல்ல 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 இல்ல, இப்ப நீ என்ன சொன்ன? நான் கோவப்படுறதுக்காக என்கிட்ட நீ மறைச்சிட்ட, அப்படிதானே? நான் சொல்லி தோணணும். அப்போ இந்த மாதிரி வேற என்னெல்லாம் விஷயம் என்கிட்ட மறைச்சிருக்கேன்?
இல்ல.